அது மழைக்கு விழுந்துச்சு, தண்ணி போ அந்த பக்கம் நின்றுச்சு பாரு, அப்படி விழுந்துச்சு. காரணம் என்னன்னா, கீழே வந்து எந்த பேஸுமே இல்லை. காலையிலேருந்து வந்திருந்தா இதே காலையிலேருந்து எடுத்துருந்தா கே காலையிலேருந்து வந்திருந்தா எவ்வளோ எடுத்துருக்கலாம்.
மூணு செய்தியெல்லாம் ஒரு செய்தி. வா உடனே போகலாம்.
நீ காலையில் வரணும்.
அந்த அந்த ஏழை.
இருபத்தஞ்சு லைவ் போட்டோம் நாங்கள், அது தெரியாது உனக்கு? இருபத்தஞ்சு லைவ் கணேச, ஒரு பத்து பேருக்கு மேலே தாலுகா ரிப்போர்ட்ரு ஒரு ஒரு முறையும்.
ம்.
அவங்க அங்கே எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களா, அதனால நெட்டு கிடைக்காதுன்னு அந்த அந்த லைவ் தாவல ஒயரே இழுத்துட்டாங்க.
அதனால இப்போ வந்து என்ன பண்ணுறோம்? ஆ ஆ ஆஹா.
இப்போ இங்கிருந்து இரநூறு மீட்ரு அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்போ எப்படி இருக்கும் கணேச சோர்ஸ் இல்லாமல் எப்படி வருவாய் ஒருத்தவங்கிட்ட வருவாய் இல்லாமல் எப்படி அதை பண்ண முடியும் சொல்?
ம். ஆமாம்.